தலைநகர் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு, அண்ணாமலையை பார்த்து திமுக தலைவர்கள் பயப்படுவதாக தெரிவித்தார். மேலும் இந்த முறை லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பாஜக வெல்லும் என்றும் அவர் தெரிவித்தார். லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளை ஆரம்பித்துவிட்டன. கூட்டணி, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடந்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக கூட்டணி அமைக்கும் நடவடிக்கையில் தீவிரமாக இறங்கியுள்ளது. இதற்கிடையே டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய போது, பிரதமர் மோடி வலுவான நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கையும் பிரதமர் மோடி எடுத்து வருகிறார். தொடக்க முதலே எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவை எதிர்த்தே வருகிறார். திமுக தலைவர்களை பொறுத்தவரை இப்போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் காலையில் அண்ணாமலை இன்று எது குறித்து பேசப் போகிறார் என்ற பயத்துடன் தான் எழுந்திருக்கிறார்கள். இந்த அச்சத்தின் வெளிப்பாடாகவே திமுக தலைவர் ஒருவர் எம்ஜிஆரை விட 3 மடங்கு சிறப்பாக ஸ்டாலின் செயல்படுவதாக கூறியுள்ளார். அவர்கள் தடுமாற ஆரம்பித்துள்ளதே இது காட்டுகிறது. இது தேர்தலுக்காக செய்வதில்லை, இனிதான் மேலும் இருக்கு. சத்தியமாக இது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. ஏற்கனவே இது குறித்து யார் கேட்ட போதும் இதைத்தான் சொன்னேன். யார் எங்கே போட்டியிட வேண்டும் என்பதை கட்சிதான் முடிவு செய்ய வேண்டும். தேர்தல் என்பது கட்சியின் வெற்றியாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட நபர்களின் வெற்றி இருந்தால் அது லாபம் இல்லை. என்னை போட்டியிட சொன்னால் நிச்சயம் நான் போட்டியிடுவேன். ஆனால் அதை கட்சி தலைமைதான் சொல்ல வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து இப்போது பல முக்கிய தலைவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைத்து தலைவர்களுக்கும் காங்கிரஸ் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது என்பதையே இது காட்டுகிறது. 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக நிச்சயம் வெல்லும். தமிழ்நாட்டில் பாஜக வெல்ல வேண்டும் என்பதே பிரதமர் மோடியின் கனவாக இருக்கிறது. அதை நிச்சயம் நாங்கள் நனவாக்குவோம். கூட்டணி குறித்து தலைமை முடிவு செய்யும். எங்களை பொறுத்தவரை அண்ணாமலை தலைவராக வந்த பிறகு பாஜக தமிழகத்தில் வளர்ந்து வருகிறது. தேர்தலை நம்பிக்கையுடன் எதிர்கொள்வோம் என்றார். தொடர்ந்து விஜயின் அரசியல் வருகை குறித்த கேள்விக்கு பதிலளித்த குஷ்பு, அவர் முதலில் அரசியல் கட்சியை தொடங்கட்டும். அறிவிப்பு வந்துள்ளது எல்லாம் சரி, யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலாம். அதற்கு வாழ்த்தும் சொல்லிவிட்டோம். களத்தில் இறங்கி வேலை செய்யட்டும். அதன் பிறகு அவர் குறித்து பேசலாம். பலரும் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலாம். ஆனால் அவர்களின் செயல்பாடுகள் பெரிதாக இருந்தது இல்லை. விஜய் என்ன செய்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று கூறினார். வரப்போகும் எம்பி தேர்தலுக்கு தமிழக அரசியல் கட்சிகள் இன்னும் தயாராகாத நிலையில் இதில் சீமான் மட்டும் முதல் நபராக பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கிறார். கடந்த 2019 தேர்தலில் 8% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியின் எண்ணமாக இருந்த நிலையில் வெறும் 4% வாக்குகளை மட்டுமே அப்போது பெற முடிந்தது. பிறகு சட்டசபை தேர்தலில் மையத்துடன் சேர்ந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிடப் போவதாக பேச்சுக்கள் கிளம்பின. அப்படி இரண்டு பேரும் கூட்டணி வைத்தால் அதிமுக திமுகவின் அதிருப்தி ஓட்டுகளுடன் இவர்கள் இரண்டு பேரின் வாக்குகளும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஓட்டு சதவிகிதத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்பட்ட நிலையில் அப்படி எதுவுமே நடக்கவில்லை. சிங்கம் தனியாகத்தான் வேட்டையாடும், ஆனால் நாய், ஓநாய், பன்றிகள் தான் கூட்டமாக வேட்டையாடும் என்று ஒவ்வொரு தேர்தலின் போதும் சொல்லிக்கொண்டே வருகிறார் சீமான். அதேபோல தனித்துதான் எம்பி தேர்தலில் களமிறங்கினார். உள்ளாட்சி மற்றும் ஈரோடு இடைத்தேர்தல் உட்பட அனைத்திலும் தனித்தே களமிறங்கினார். இப்போதும் தனித்தே களமிறங்கப் போகிறார். எப்போதுமே பெண் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் தருவது நாம் தமிழர் கட்சியின் சிறந்த கொள்கையாக இருந்து வருகிறது. இதை கமலும் செய்கிறார் என்றாலும் சீமான் இதற்கெல்லாம் முன்னோடியாகவே உள்ளார்.